சூது விளையாட்டை இவ்வாறு ஆடினால் விளைவு தோல்வியாக இருக்கும் கிருஷ்ணா.
வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் விளையாடினால் ஒருவனுக்கு வெற்றி அல்லது தோல்வி இரண்டில் ஒன்று நிச்சயம். ஆனால் நான் நடத்துவது லீலை அல்லவா? லீலையின் அர்த்தத்தை தாம் அறிவீர்களா? அந்த நிலையில் வெற்றியின் மோகம் இருக்காது, தோல்வியின் பயமும் வியாபிக்காது. வாழ்வில் ஆனந்தம் ஒன்றைத் தவிர வேறு எதுவும் இருக்காது.
என்னிடம் பொய்யுரைக்காதே கிருஷ்ணா. நீ இதுவரை பாண்டவர் வெற்றி பெற வேண்டும் என்று மோகம் கொண்டதில்லை.
இல்லை. ஒரு பாத்திரத்தில் உணவிற்கான தானியம் நிரப்பப்படும் வேளையில் தானியங்கள் அதில் விழத் துவங்கும். ஒவ்வொரு தானியமும் அதற்கான ஸ்தானத்தில் நிலைக்கும். அந்த பாத்திரத்தில் எந்த தானியமானது மேல் உள்ளது, எது கீழ் உள்ளது என்ற பேதமானது தானியத்தில் இருக்காது. ஏனெனில் பாத்திரத்தில் உள்ள தானியம் அனைத்தும் இறுதியில் உணவாக வேண்டியதே. அகிலத்தில் வாழும் ஜீவரா